நமக்கு வரக்கூடிய எல்லா மன உணர்வுகளுமே இயற்கையானது தான். அது வர்றதும் அதுவாக வருது, இருக்கிறதும் அதுவாக இருக்குது, அதுவாக போகுது.
அதுவா
அதை நிர்வாகம் பண்ணுற வேலை நமக்கு எதுவுமே கிடையாது.
எதுங்க?
அதை சார்ந்து வெளி வேலைகளை நம்ம வந்து அறிவுபூர்வமாக செய்யும்போது அப்படிங்கும்போது இயற்கை ஒருபோதும் தவறு செய்யாது. ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்கிறதுக்கு இதெல்லாம் தேவைப்படுது நமக்கு.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம்.
நம்ம ஏன் வந்து இந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இப்போ ஒரு ஆன்மீக அமைப்போ அதுக்கெல்லாம் ஏன் வரணும்னா, இந்த நெகட்டிவ் thought, கோபம், பயம், டென்ஷன், கவலை இதெல்லாம் வருது. இதிலிருந்தெல்லாம் விடுபடணும்னு சொல்லி தான் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்புகளுக்கெல்லாம் வர்றோம். ஆனால் நீங்கள் என்ன அதுக்கு மாறாக சொல்கிறீங்கன்னா, கோபம் நல்லது, பயம், கவலை, துக்கம், வருத்தம் இதெல்லாம் வந்து நல்லதுன்னு சொல்கிறீங்க. இது வந்து ரொம்ப நேரெதிராக இருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி கோபம், பயம், டென்ஷன்லாம் வாழ்க்கையில் வந்தால் அப்படியே வந்து வாழ்க்கையை நடத்திடலாமா? அதனால வந்து உடல் பாதிப்புகள் கூட ஏற்படுது. இது எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மைதான் அது. ஆனால் வந்து நீங்கள் நேரெதிரான ஒரு கருத்து சொல்கிறீங்க. இது வந்து இது எப்படி சொல்கிறீங்க, இதுக்கு என்ன தீர்வு சொல்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
இயற்கை ஒருபோதும் தவறு செய்யாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அது ஒத்துக்கிறேங்க ஐயா, அதெல்லாம் ஏற்றுக்கிறேன்.
ஒத்துக்கிறீங்களா? நம்ம கோபம் இயற்கையானது, பயம் இயற்கையானது, நமக்கு வரக்கூடிய எல்லா மன உணர்வுகளுமே இயற்கையானது தான். அப்படிங்கும்போது இயற்கை ஒருபோதும் தவறு செய்யாது. ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்கிறதுக்கு இதெல்லாம் தேவைப்படுது நமக்கு. எல்லா சூழ்நிலையிலும் நான் அமைதி மட்டுமே போதும் நம்ம சொல்ல முடியாது. சில சூழ்நிலை எதிர்கொள்கிறதுக்கு கோபமும் தேவைப்படும். அது என்ன தேவைங்கிறத நம்முடைய இயல்பு முடிவு பண்ணுது, இயல்புலேருந்து வெளிப்படுது. ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கோபம் நல்லது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். யாருக்கு நல்லது அப்படின்னா, மனதை பற்றிய புரிந்து கொண்டவங்களுக்கு நல்லது. மனதை பற்றி புரியாதவங்களுக்கு அது கெடுதல் தான். ஏன்னா அதில் உணர்ச்சி வசப்பட்டு அவங்க தவறான செயல்கள்லாம் செஞ்சிடறாங்க. மனதை பற்றி புரிஞ்சவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதை எப்படி வெளியே எக்ஸ்பிரஸ் பண்ணணும், இது எப்படி செயலாக மாற்றணும்னு நினைக்கிறாங்க. நம்ம வரக்கூடிய கோபமாக இருந்தாலும் சரி, பயமாக இருந்தாலும் சரி, எல்லாமே எனர்ஜி தான். அந்த எனர்ஜியை நம்ம தப்பான வழியில் பயன்படுத்துகிறோமா, நல்ல வழியில் பயன்படுத்துகிறோமாங்கிறது நம்முடைய அறிவு தான் முடிவு பண்ணணும். ஸோ நாம் வந்து இந்த புரிதல் ஏற்பட்டுட்டா, ஞானம் என்ற இந்த புரிதல் ஏற்பட்டுட்டா, பயம் கூட நல்லதாக விளையும், கோபம் கூட நல்லதாக மாறும். அப்போ வந்து யாருக்கு நல்லதுன்னா ஞானிகளுக்கு நல்லது. அஞ்ஞானிகளாக இருந்தாங்கன்னா அவங்க போராடி போராடி அவங்களே அழிச்சுக்குவாங்க. அதான் தான் சொல்லுவாங்க ஆன்மீகத்தில், ஞானியின் கோபம் தங்கச்சூடு, அஞ்ஞானியின் கோபம் இரும்புச்சூடுன்னு சொல்லுவாங்க.
தங்கச்சூடுனா சீக்கிரம் ஆறிடும்.
தங்கம் வந்து எந்த வெப்பத்தையும் பிடிச்சி வைக்காது, எல்லாம் வரும், அது ஒன்று விட்டுரும். இரும்பு அப்படி கிடையாது, அது பிடிச்சி வச்சுக்கும், தக்க வச்சு ரொம்ப நேரம் கழிச்சு தான் விடுபடும். அது மாதிரி வந்து நம்ம உள்ளே போராடி போராடி கோபத்தையும் பயத்தையும் தக்க வச்சு நம்ம ரொம்ப நாள் கழித்து விடும்போது அது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்படுத்தி உடம்பே பாதிப்படைய செய்யும். ஞானிகளுக்கு அப்படி கிடையாது. ஏன்னா அவங்க உள்ளே போராடுறது கிடையாது, எல்லாமே தோன்றி மறையக்கூடிய தங்கச்சூடு மாதிரி தான். ஸோ அது செயலுக்கு பயன்படுத்திக்குவாங்க, செயல் நல்ல விதமாக மாறும். அப்போ கோபமும் நல்லது தான், பயமும் நல்லது தான், எல்லாமே நல்லது தான். அது அறிவு முடிவு பண்ணுறதை பொறுத்த விஷயம்.
அப்போ வந்து ஞான புரிதல் பெற்ற பிறகு அந்த கோபமோ பயமோ டென்ஷனோ stressஸோ எல்லாமே வரும். அதனோட டைம் டியூரேஷன், அதாவது அதை நீடிக்கும் தன்மை வந்து அந்த காலம் வந்து கம்மியாயிடும்.
ஆமாம்,
வந்துட்டால் வந்து ஒரு மணி நேரம் ஒரு நாள் இருக்கோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அந்த கோபமோ டென்ஷனோ கவலையோ அது முடிஞ்சிடும்.
அது வர்றதும் அதுவாக வருது, இருக்கிறதும் அதுவாக இருக்குது, அதுவாக போகுது.
அது
அதை நிர்வாகம் பண்ணுற வேலை நமக்கு எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
அதை சார்ந்து வெளி வேலைகளை நம்ம வந்து அறிவுபூர்வமாக செய்யும்போது அந்த வெளி வேலையும் ஒரு ஆக்கப்பூர்வமான வேலையாக மாறும்.
ம் ம்
அப்போ கோபத்தினாலே நல்ல விளைவுகள் நடந்திருக்குது, பயத்தினாலே நிறைய பாதுகாப்புகள்லாம் ஏற்பட்டிருக்குது.
ம் ம்
அதனால் எல்லாமே நல்லதுக்குன்னு எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஆமாம், நல்லதுக்குன்னு எடுத்துக்கிட்டாவே அதிலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிற ஒரு வேகம் இருக்காது.
ஆமாம் ஆமாம், ஒரு வேகம் இருக்காது, அது ஒரு அதுக்கான முயற்சி இருக்காது, அது இயற்கையாக விட்டுருவோம் நம்ம.
சரிங்க, ரொம்ப நல்லா சொன்னீங்க.
ஓகே, ஓகேங்க, ஓகேங்க.
ஒரு 7 வகையான தியானத்தை சொல்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு தியானம். இப்படி நீங்கள் வந்து 7 நாள் 7 தியானத்தை பழகினா போதும். ஒரு மாதம் மட்டும் பழகினா போதும். அதுக்கு பிறகு நீங்கள் இந்த தியானத்தையே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த தியானம் உங்களோட சேர்ந்துக்கிடும், உங்கள் லைஃபோட உங்களோட சேர்ந்துக்கிடும். எந்தெந்த சூழ்நிலைக்கு எது தேவையோ அது தானாகவே வரும். நீங்களே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும். அதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை இந்த தியானம் முகாம் அட்டன் பண்ணி இந்த 7 வகையான தியானத்தை கற்றுக்கிட்டால் போதும். பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் இது சம்மந்தமாக இது பண்ண வேண்டியதில்லை. கற்றுக்கிட்ட பிறகுமே ஒரு மாதம் மட்டும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தியானம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு மாதத்தை பொறுத்த அளவில் நீங்கள் ஒரு 5 நாள் பண்ண வேண்டிய, ஒவ்வொரு தியானத்தையும் ஒரு 5 நாள் பண்ண வேண்டியிருக்கும், அவ்வளோதான். பிறகு நீங்கள் லைஃப் லாங்காக பண்ண வேண்டியதில்லை, ஒரே ஒரு மாதம்தான்.